பிரியமானவர்களே, ஒரு புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நாம் நுழைந்திருக்கிறோம். இந்த புதிய ஆண்டில் பல தீர்க்கதரிசிகள் மூலமாய் உலகத்தின் சொல்லப்பட்ட வார்த்தைகள் நமக்கு அதிக கலக்கங்களை கொண்டு வருகிறது. விசேஷமாக இயற்கையினால் வரக்கூடிய சீற்றங்கள், செயற்கையாக மனிதர்களால் உருவாக்கப்படக்கூடிய அழிவுகள், அதிலும் விசேஷமாய் இளம் வாலிபர்கள், வாலிப பெண்களை குறிவைத்து போதை வஸ்துகளுக்கு அவர்களை அடிமையாக்குறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள், நாட்டிலே எளியவர்களை பாதிக்கக்கூடிய பொருளாதார கொள்கைகள், இவைகளெல்லாம் கொள்ளை நோய்கள் மற்றும் மற்றும் கொள்ளை நோய்கள், இவைகளெல்லாம் நம்மை மிகவும் கலங்க செய்வதாக காணப்பட்டாலும், பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வார்த்தையை நமக்கு சொல்கிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தருக்குள் நாம் மிகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். திரும்பவும் அதை அழுத்தி சந்தோஷமாகவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம் ஆண்டவருக்குள் இந்த எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணுங்கிறதையும் கீழே சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின இந்த நிருபத்துல பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நம்முடைய இருதயங்களும் நம்முடைய சிந்தனைகளும் தான், இருதயமும் சிந்தனையும் தான் மிக முக்கியமான பிரச்சனைகளை நமக்கு கொண்டு வருவதாக காணப்படுகிறது. இருதயத்தில் ஏற்படும் கலக்கங்கள், அதன் நிமித்தமாக வரக்கூடிய சிந்தனைகள், பலவிதமான கலக்கத்தை உண்டு பண்ணும் சிந்தனையினால் இருதயத்தில் ஏற்படக்கூடிய தளர்ச்சிகள், இவைகள் தான் நம்மை அதிகமாக பலவீனப்படுத்துகிறது. ஆகவேதான் இது கிறிஸ்துவுக்குள் காக்கப்பட வேண்டும். உங்கள் சிந்தையும் உங்கள் இருதயம் கிறிஸ்துவுக்குள் காக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவுக்குள் காத்துக்கொள்றதுனா என்னது? கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து அதிசயமானவர், இம்மானுவேலராய் நம்மோடே கூட இருக்கிறவர், நம்மை வழிநடத்துகிறவர், ஆலோசனை தருகிறவர், சமாதான பிரபு. இதெல்லாம் அவருக்கு சொல்லப்பட்ட, அவரை குறித்து சொல்லப்பட்ட அவருடைய பெயர்கள். அந்த பெயருக்கேற்றபடியே அவர் நம்மோடு கூட இருப்பார், அதிசயங்களை காணச் செய்வார், ஆலோசனைகளை தருவார், சமாதானமாய் நம்மை காத்துக் கொள்வார். இந்த கிறிஸ்துவுக்குள் நம்ம இருக்கணும்னா தான் சொல்லப்படுகிறது, எதை குறித்தும் கவலைப்படாதபடி எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதல்னாலும் அவருக்கு தெரியப்படுத்திருங்க. அனுதினமும் காலையிலையும் இரவிலையும் ஜெபம் பண்ணி ஆண்டவரிடத்துல எல்லா காரியங்களையும் நாம் தெரியப்படுத்தும் போது நம்முடைய இருதயங்களை சிந்தைகளையும் அவருக்குள்ளாக நாம் காத்துக்கொள்ள முடியும். அப்பொழுது நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியும். ஏனென்றால் நாம் எதிர்கொள்கிற எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும், கஷ்டங்கள் மத்தியிலும், பிரச்சனைகள் மத்தியிலும் அவர் நம்ம கூட இருப்பார், கரம் பிடித்து வழி நடத்துவார், முன்னாலே போய் கோணலாயிருக்கிற காரியங்களை செம்மையாக்குவார், ஆலோசனைகளை தருவார், நம்மை சமாதான வழியில நடத்தி காத்துக் கொள்வார். நமக்கு எதிரடையாயிருக்கிற மனிதர்களை, சூழ்நிலைகளை அவர் எதிர்கொண்டு நமக்காக யுத்தம் செய்து நமக்கு ஜெயத்தை தருவார். இந்த சிந்தை நமக்குள்ள காணப்படுமானால் நம்முடைய இருதயம் ஸ்திரப்படும். அவருக்குள்ளாக நம்மை காத்துக் கொள்வதற்கு ஒரே வழி, காலையும் மாலையும் முதலாவது அவரை நோக்கி காலையில ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு நம்ம எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை எல்லாவற்றையும் அவருக்கு தெரியப்படுத்தணும். அடுத்து மாலையில இன்னைக்கு நம்ம எதிர்கொண்ட காரியங்கள், அதுல ஆண்டவர் நமக்கு எப்படி உதவி செய்தார், அதுக்கு நன்றி செலுத்தணும். சில காரியங்கள்ல இன்னும் நமக்கு முடிவு பெறாமல் இருக்குமானால் அதுல ஆண்டவருடைய உதவி நமக்கு வேணும்னு சொல்லி கேட்கணும். இல்லைன்னா ஆண்டவருக்கு தெரியுமே அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. அதனாலதான் இந்த வசனம் சொல்லுகிறது, அவருக்கு தெரியப்படுத்துங்க.
எல்லாவற்றையும் அவருக்கு தெரியப்படுத்தினா உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள்ல, நீங்க எதிர்கொள்கிற பொருளாதார சூழ்நிலைகள், உங்க தொழிலில், வியாபாரத்துல உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள், நாட்டில் உங்களை சுற்றி இருக்கிற உங்களுடைய சூழ்நிலைகள், இவை எல்லாவற்றிலும் ஆண்டவர் உங்களை மிகவும் அருமையாக வழி நடத்துவார். இந்த புதிய ஆண்டு உங்கள் அனைவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதமான ஆண்டாய், புயலின் நடுவிலே, காற்றின் நடுவிலே உங்கள் வாழ்க்கை படகு அமைதலாய் இருக்கும்படியாய் இயேசு உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். God bless you all.